ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சத்குருநாத் மகாராஜ் கி, வியாச பகவான் கி, கங்கா மையா கி, சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கி. ஒரு அற்புதமான ஒரு க்ஷேத்திரம் நைமிசாரண்யம். நைமிசாரண்யம்ங்கிறத தெரிஞ்சுட்டா தான் இந்த ஊரை போய் பார்க்கலாம். இது ஏதோ நம்ம ஊர்ல உள்ள சின்ன கிராமம் மாதிரி இருக்கேன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். இல்லைன்னாக்க இது எவ்வளவோ இருக்கு சுத்தி பார்க்கறதுக்கு, இது என்ன ஒரு கிராமத்துல கொண்டாந்து விட்டுருக்காரு, இங்க என்ன இருக்கு அப்படின்னு நமக்கு தோணி போயிடும். எல்லாருடைய குலதெய்வம், நாம இன்னைக்கு எல்லாரும் ஒரு குலதெய்வத்தை வழிபடுறோம். வாவா, இந்த குலதெய்வம் நமக்கு எப்படி கிடைச்சது? இந்த க்ஷேத்திரம். நீங்க எந்த வம்சத்துல பிறந்தேல் அது இந்த க்ஷேத்திரம். நமக்கு என்னென்ன பின்னாடி பலன், நம்மளுடைய சந்ததியினர் என்னென்ன இடத்துல இருப்பா, அவளுக்கு மேற்கொண்டு ஒரு சரியான வழி செல்றதுக்கு உண்டான அனுகிரகத்தை பண்றது இந்த க்ஷேத்திரம். பாரத தேசத்துல ஆசேது ஹிமாச்சல பரியந்தம், அந்த பக்கம் இமயமலை, இந்த பக்கம் பூர்த்தி ஆர்த்தே நம்மளுடைய தனுஷ்கோடி. இதுல ஒரு இடத்துல காலடி எடுத்து வச்சோன்னா அந்த இடம் புனித க்ஷேத்திரமா இருக்கு. நம்ம ஊர்லயே, நாம வாழற புண்ணிய பூமியிலேயே நமக்கே தெரியல, அத்தனை சிவாலயத்துல அவ்வளவு புராணங்கள். இந்த கோவில் போனோம், தஞ்சாவூருக்கு பக்கத்துல ஒரு சின்ன கோவில் திட்டன்னா அங்க வசிஷ்டர் வந்திருக்காருங்கிறான். கரந்தைனா இங்கேயும் வசிஷ்டர் பூஜை பண்றாருங்கிறோம், அங்க ஒரு சிவன் கோவில் இருக்கு. சரி, கொஞ்சம் இப்படியே தள்ளி இந்த பக்கம் போவோம், திருக்கருக்காவூர் பக்கம் போவோம்னா அங்க பார்த்தா அங்க ஒரு மகரிஷி, ஊர்த்வபாத மகரிஷிங்கிறவர் அங்க வந்தாருங்கிறார். சரி, கொஞ்சம் அந்த பக்கம் அப்படியே கும்பகோணம் போறோம் அப்படின்னா கும்பகோண கஷேத்திரத்தினுடைய மகத்துவம் இத்தனையா அப்படின்னா, இத்தனை க்ஷேத்திரத்துக்கும் க்ஷேத்திர புராணம் உண்டான இடம் இந்த இடம். எத்தனை க்ஷேத்திரங்கள் இருக்கட்டும், அது திருவையாறா இருக்கட்டும், கும்பகோணமா இருக்கட்டும், மாயவரமா இருக்கட்டும், இதை தவிர வைஷ்ணவ திவ்ய தேசங்கள் இது எல்லாத்துக்குமே அதனுடைய க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் நமக்கு அனுகிரகம் பண்ணி தரப்பட்ட உன்னதமான க்ஷேத்திரம் நைமிஷாரண்யம். ஆரண்யம்னால் காடு, வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு தான் ஒரு சமீப காலத்துக்குள்ளதான் இங்கெல்லாம் இது மாதிரியான ஒரு இடம் வந்து தங்குறோம். வெகு காலம் வரைக்கும் இந்த ஊர்ல எதுவுமே இருக்காது. மரத்தடியில வந்து தங்குவா, சுத்தீர மாடெல்லாம் கட்டி இருக்கும். காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணுவா, எல்லாத்தையும் பாப்பா, உடனே கிளம்பி போயிடுவா. எந்த வசதியும் கிடையாது. இப்பதான் நம்மள மாதிரி யாத்ரீகர்கள் வர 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 எல்லா விதமான சௌகரியங்கள். அதுவும் பார்த்தோம்னா பல நேரங்கள்ல நாம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. நாம ஒரு கால நேரம் நிர்ணயம் பண்ணாலும் சுவாமி ஒரு கால நேரம் நிர்ணயம் பண்ணுவார். அதுலதான் அந்த காரியங்கள் நடக்கும். நாம ஏதோ அதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிலாம் கிடையாது. லோகத்துல இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் போய் பிரம்மலோகத்துல ஒரு யஜ்ஞம் பண்ணணும், ஒரு யாகம் பண்ணணும், அதுக்கு ஒரு பூமி வேணும்னு பிரம்மா கிட்ட பிரார்த்தனை பண்றான். பிரம்மாவாகப்பட்ட ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு அவர் எப்பயுமே ஜபம் பண்ணிட்டே இருப்பார். அவர் கையில பார்த்தெல்லாம் ஜபமாலை இருக்கும், கமண்டுல இருக்கும், அனுஷ்டானத்தோடயே இருப்பார். ஏன் பிரம்மா கிட்ட போய் கேட்கிறான்னா, பிரம்மா தான் சிருஷ்டிகர்த்தா, அதனால அவர்கிட்ட போய் கேட்கிறார். உடனே பிரம்மா என்ன பண்றாருன்னா, தான் கையில எப்பயுமே பவித்திரம் போட்டுன்னு இருப்பார். பவித்திரம் எந்த ஒரு காரியம் நாம் ஆரம்பிச்சாலும் காரியார்த்தத்துக்கு முன்னாடி பவித்திரம் அவசியம். பவித்திரம் சர்வமங்கலம் அப்படின்னு இருக்கு. ஆயுஸ் தேஜோ பலம் சௌக்கியம் சர்வ கர்மாங்க பாவனம் அப்படிங்கிறது எப்படின்னா, எந்த கர்மாவனி ஆரமை ஆயுசு தேஜஸ் பலம் இதெல்லாம் உனக்கு உண்டாருது எது நான் கையில இருக்கிற பவித்திரத்தினால. அப்பேற்பட்ட அந்த பவித்திரத்தை தன்னுடைய கைகள்ல போட்டு இருக்கக்கூடிய பிரம்மா அந்த பவித்திரத்தை அப்படி ஆகாசத்துல தன்னுடைய ஹிருதயத்திலேருந்து வச்சு அப்படி போடுறார். பிரம்மா இருக்கக்கூடிய இடம் பிரம்மலோகம். நாம இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அது இன்னும் ஆறு ஏழு லோகம் கடந்து இருக்கு. பார்த்தெல்லாம் இந்த பிரம்மாண்டம் ரொம்ப ஆச்சரியம். நம்ம பூமி உருண்டையை பார்த்துட்டு இது பூமிங்கிறோம் இல்லையா, இது ஒரு ரொம்ப சூட்சுமம், ரொம்ப குறைச்சல். இது மாதிரி பூமிக்கு கீழே அதல சுதல பாதாள ரஜாதல மகாதலன்னு போறது. மேல போனோம் அப்படின்னு கேட்டா புவர்லோக சுவர்லோக தபோலோக தபோலோக மகாலோகன்னு மேல போறது. இதுக்கு நடுவுல நாம இருக்கோம். இதை சுத்தி சமுத்திரம் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது ஒரு சமுத்திரம், இதை மீறி ஏழு சமுத்திரம் இருக்கு. லவண இக்ஷு சுரா சர்ப்பி ததிக்ஷீர சுத்தோதகன் ஏழு சமுத்திரம் இருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி தாங்கிறதுன்னா நாலு பகுதியில பெரிய பெரிய மலை தாங்கின்னு இருக்கு. இதெல்லாம் எங்கேயாவது கட்டுப்பட்டு நின்றுட்டு இருக்கான்னா நம்ம பண்ணக்கூடிய சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இருக்கு.
அதுல பாரத தேசத்துல பிறக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். லண்டன்லயோ அமெரிக்காலேயோ வேற ஏதேதோ கண்ட்ரிலேயோ அந்த ஊர் வேணா பிரசித்தியா இருக்கலாமே தவிர புராணங்கள் கிடையாது, க்ஷேத்திரங்கள் கிடையாது, மகிமை கிடையாது, மகத்துவம் கிடையாது. ஏன் இந்திரலோகத்துல போய் கூட பூஜை பண்ண முடியாது. பூஜை பண்ணணும், சுவாமியை நினைக்கணும், சனாதனத்தோட வாழணும்னா பாரத தேசம் மட்டும்தான். ஒரு வீடு இருந்தா அந்த வீட்டுக்கு எப்படி பூஜா கிரகம் பூஜை அறை இருக்கோ அது மாதிரி இந்த உலகத்துக்கே பூஜை அறை வந்து பாரத தேசம். அப்பேற்பட்ட பாரத தேசத்துல நாம புண்ணியம் பண்ணியிருந்தால் ஏழு ஜென்மால நீங்க புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் நைமிசாரண்யம் வரலாம். ஏழு ஜென்மாவனுடைய புண்ணியம் நைமிசாரண்யத்துக்கு வரவழைக்கிறது. அப்போ இதனுடைய மகத்துவம், அப்பேற்பட்ட இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்துக்கு பிரம்மாவாகப்பட்டவர் தன்னுடைய ஹிருதயத்திலேருந்து தான் கையில போட்டு இருக்கக்கூடிய அந்த பரம பவித்திரமான தர்பைய ஆகாசத்துல போடுறது, அந்த தர்பை ஒரு க்ஷேத்திரத்துல வந்து நின்னுத்து. நேமி அப்படின்னால் புல், ஆரண்யம்னால் காடு, புல் நிறைந்த காடு, அதான் நேமிசாரண்யம், நேமிசா. அதை தவிர இங்க அது மேல போட்டது இந்த க்ஷேத்திரத்துக்கு வரத்து ஒரு தீர்த்தமா மாறித்து அது சக்கர ரூபமா காட்சி கொடுத்தது. அதுதான் சக்கர தீர்த்தம். இந்த சக்கர தீர்த்தத்தினுடைய மகத்துவம், சக்கர தீர்த்தத்தினுடைய காத்து ஒரு மனுஷன் மேல படுறது, இப்படி மேல அப்படி படுறது அப்படின்னு கேட்டாக்க அவளுக்கு என்ன கிடைக்கும்னாலாம், அவ மறிக்கிறதே எங்க போகணும்னு நினைக்கிறாளோ அங்க போகலாம். ஒருத்தன் செத்து போறதே எங்க போகணும்னு நினைப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்ப்பா, பகவானுடைய சரணத்தை நான் அடையணும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் இன்னைக்கு நன்னாவும் இருக்கேன், எனக்கு போறோம், பகவானுடைய சரணத்தை அடையணும். சில பேர் நினைப்பான் திருப்பி நாம பிறக்கணும், நம்ம பிறந்தோம் எல்லாம் இருந்தோம், ஆனா இந்த ஜென்மாவை முழுசா நான் அனுபவிக்கல, சிதம்பரத்துல போய் நடராஜரை பார்க்கல, திருவண்ணாமலையில போய் அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பண்ணல, புண்ணியக்ஷேத்திரங்கள் போகல, இந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த ஞாபகமே வருது, எனக்கு இன்னொரு பிறவியை கொடுத்து நான் என்னென்னலாம் சுவாமியை அனுபவிக்கணும்னு நினைக்கிறேனோ அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய நல்ல புத்தியை எனக்கு கொடு கொடுக்குற. ஆனா இதெல்லாம் மறந்துடும், மறிக்கிறதே செத்து போகிறதே எல்லாம் மறந்துடும். ஆனால் ரொம்ப கஷ்டம் மரணம் இருக்கே, இந்த உடம்புக்குள்ள உயிர் வருது ஆச்சரியம், இந்த உடம்புல இருந்து உயிர் வெளியில போறது ஆச்சரியம். இந்த உடம்புல இருந்து உயிர் வெளியில போறது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு துவாரம் தயாரா இருக்கும், அது எதன் வழியா போனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. கண்ணு வழியாவோ நாசி வழியாவோ காது வழியாவோ வாய் வழியாவோ இல்ல கபாலம் வெடிச்சு அது வழியாகவோன்னா, கபாலம்லாம் ஞானிகளுக்கு, அப்படி மறிக்கிறதே தான் என்னவாகணுங்கிறத நிர்ணயிச்சு தரக்கூடியது நைமிசாரண்யத்தினுடைய பாதம் பட்டால் கிடைக்கிறது. இத்தனை வசதி பாருங்க. அப்போ இந்த சக்கர தீர்த்தத்துல ரிஷிகள் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து யஜ்ஞம் பண்ணினா பன்னெண்டு வருட காலம் யஜ்ஞம் பண்ணா. அப்பேற்பட்ட யஜ்ஞ வாடிகாதான் சக்கர தீர்த்தம். வனானி விஷ்ணு, புவனானி விஷ்ணு, ஜோதிம்ஷி விஷ்ணு. அதாவது நம்ம ஊர்ல கோவில்கள்ல பார்க்கக்கூடிய விக்கிரகம் இது ஊர். அதனால இங்க இருக்கக்கூடிய மரங்களே சாட்சாத் மகாவிஷ்ணு. இதை பறிக்கிறது, கிள்றது, பூ அழகா இருக்கேன்னு பறிச்சு தலையில வச்சுக்கிறது எல்லாம் பண்ணக்கூடாது. வனானி விஷ்ணு. இங்க இருக்கக்கூடிய காத்து அது மேல பட்டு ஹரி ஹரி ஹரிங்கிற நாமத்தை சொல்லின்னு இருக்கு. கலியுகத்திலே என்ன தெரியுமா தர்மம்? ரொம்ப லகு. பகவான் நாமாவை சொல்லு. ஹரைர் நாமைவ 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 மம ஜீவனம் கலவு நாஸ்தேவ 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 கதிரண்யதா. பகவானே, எனக்கு பெரிய அனுஷ்டானம் பண்ண தெரியாது, பூஜை பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் உன் நாமாவை வெக்கமில்லாம சொல்ல முடியும். உன்னுடைய நாமா இருக்கே, அதை வெக்கம் இல்லாம சொல்ல முடியும். அதனால எனக்கு நீ வழிகாட்ட வேண்டியது உன்னுடைய டியூட்டிங்கிற இல்லையா? அப்பேற்பட்டத இந்த க்ஷேத்திரம் அப்பேர் இத்தனையும் இது உள்ளுக்குள்ள இருக்கு. இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இது ஒண்ணு. தேவராஜ பெருமாள்னு ஒரு கோவில் இருக்கு. தேவராஜ பெருமாள் காமிப்பா, அழிச்சுன்னு போய் காமிப்பா. திருமங்கை ஆழ்வார் மங்களா சாசனம் பண்றார். அந்த திவ்ய தேசத்துல இருக்கக்கூடிய பெருமாளை ஊனிடை சுவர் வைத்து என்பதூன் நாட்டி ரோமம் வைந்த ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணம் சரணமே என்றிருந்தேன். தேனுடை கமல திருவினி கரசே திரைகொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் யானுடை தவத்தால் சிக்கன பிடித்தேன் நைமிசாரண்யத்துள் எந்தாய். திருமங்கை ஆழ்வார் சொல்றார். நான் இப்ப சொன்னேன் இல்லையா, மறிக்கிறதே நான் சொன்னேன், அதோ ரமேஷ் மாமா சொன்னார், திருமங்கை ஆழ்வார் சொன்னார். ஊனிடை சுவர் வைத்து உடம்பு முழுக்க இது சோ சுவரு, இந்த உடம்பு எண்பது டாட்டு எலும்புகளால் ஆக்கப்பட்ட தூண்கள், ரோமம் வைந்த ஒன்பது வாசல், உடம்பு முழுக்க முடி, இதுல ஒன்பது துவாரம். பகவானே, இந்த மறிக்கக்கூடிய காலத்துல உன்னுடைய ஸ்மரணையை எனக்கு கொடு. தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணம் சரணமே என்றிருந்தேன். தேனுடை கமல திருவினி கரசே. அழகான திவ்ய கஷேத்திரத்துல மகாலட்சுமியோடு கூட ஸ்ரீகரி லட்சுமிங்கிற தாயாரோட சேர்ந்து இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரத்துல தேனுடை கமல திருவினுக்கரசே திரைகொள்மா எங்கேயோ இருக்கேன்னு சொல்றாளேப்பா, நெடும் கடல் கிடந்தாய். அங்கெல்லாம் இல்ல, நீ எங்க தெரியுமா இருக்க? யானுடை தவத்தால் இங்க இருக்கா, சிக்கனை பிடித்த உன்னை பிடிச்சிட்டேன் நெய்மிசாரண்யத்துள் என் தாய் அப்படிங்கிற திருமங்கையாழ்வார். அப்பேற்பட்ட ஒசத்தியான திவ்ய கஷேத்திரம் திவ்ய தேசம் இருக்கு.
இதெல்லாம் கூடி இந்த நைமிசாரண்யத்துல இங்கதான் வியாச பகவான் பதினெட்டு புராணம், நாலு வேதம், உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் எழுதினார். அப்ப அத்தனைக்கும், உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனைக்கும் தோன்றுவதற்கு காரணமான இடம் நைமிசாரண்யம். நைமிசாரண்ய தரிசனம் அவ்வளவு வசதி. வெறும் வனம், இதை பிரதட்சணம் பண்ணணும். இந்த காலத்துல நடந்து பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தோம், இன்னைக்கு வண்டியில தான் போக போறோம். அந்த காலத்துல நடப்பா பகவான் நாமாவை சொல்லிட்டு, அதுலயும் ஆஷாட மாசங்கிறது பக்திக்குண்டான மாசம். பகவானுடைய நாமா சொல்ல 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 உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா பிரகாசிக்கும். மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்றார், அழுதால் வினையேன் உனை பெறலாமேங்கிற. எப்படின்னா சுவாமியோடைய உருகணும், பகவானேன்னு சொல்லி உருகத்தை சிவபெருமான் பிரத்யட்சமா காட்சி கொடுத்துருவார். அதுக்கு காரணம். அதனால இந்த திவ்ய கஷேத்திரத்துல இன்னைக்கு நமக்கு பெரிய ஒரு சங்கல்பம், அழகான ஒரு தினம், பெரிய சத்சங்கம் எல்லாருக்கும் ஒரு பகவானுடைய அனுகிரகத்தினாலதான் கிடைச்சிருக்கு. பகவானுடைய அனுகிரகம் இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. நீங்க பண்ணியிருக்கக்கூடிய புண்ணிய பலனால கிடைச்சிருக்கு, அம்மா அப்பாவுடைய அனுகிரகத்தினால கிடைச்சிருக்கு, உங்க குலதெய்வ பிரசாதத்தினால கிடைச்சிருக்கு. அப்பேற்பட்ட வசத்தியான க்ஷேத்திரம். கோமதி நதியில ஸ்நானம் இருக்கு பாருங்க, ரொம்ப அபூர்வம். ஏன் நாள் மதி நாள் சந்திரன், கோன்னா தேவர்கள். சிவபெருமான் தன்னுடைய சிரசுல வச்சுட்டு இருக்காரு இல்லையா சந்திரன், அந்த சந்திரன்ல இருந்து ஒழுகி அப்படியே வருது அந்த நதி. அப்போ ஒரு பூரணமா சிவாலயத்தை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினால், ஒரு பூமியை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினால் என்ன பலன் உண்டோ அந்த பலன் கோமதி நதி ஸ்நானத்தினால கிடைக்கும். கோமதி நதி அவ்வளவு வசத்தி, அவ்வளவு விசேஷம். வசிட்டர் பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய அனுஷ்டான பாத்திரத்திலிருந்து வெளியில வந்ததுனால வசிட்டருடைய புத்ரி அப்படின்னு அவளுக்கு பேர். இந்த கோமதியும் கங்கையோட வந்து சேர்ந்துருவா. காவேரி கங்கை தான் உலகத்தினுடைய மிக அனுகிரகமான நதி. அதை வச்சுதான் மற்ற நதிகள். காவேரியுடைய சுபாவம் என்னன்னா தங்கிட்ட இருந்து பிரிச்சு கொடுப்பா. காவேரி கிட்ட இருந்து கொள்ளிடம் பிரியும், வெண்ணாறு பிரியும், வெட்டாறு பிரியும், தனித்தனியா போகும். இது எல்லாத்துக்குமே புராணம் இருக்கும். கங்கைட்ட என்னன்னு கேட்டா எவ்வளவு பெரிய நதியோ தங்கிட்ட வந்து சேர்ந்துருவா. பெரிய பெரிய தனித்தனியா யமுனை பெரிய நதி கங்கையோட வந்து சேர்றா, கோமதி கங்கையோட சேருவா, சரயு கங்கையோட சேருவா, பல்குனி கங்கையோட சேருவா, எல்லா நதி கங்கை. காவேரி தங்கிட்டே இருந்து நீ தனியா போ, நீ தனியா போ அப்படிம்பா. இந்த ரெண்டு நதி தான் பாரதத்தினுடைய பொக்கிஷம். இதுக்கு நடுவுல தான் நாம வாழறோம். அப்பேற்பட்ட கோமதி கங்கையோடு போய் சேர்றதுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்றது இருக்கு பாருங்க, அது அதோட விசேஷம். அதனால கோமதி நதி ஸ்நானத்தோட நைமிசாரண்யம் முழுக்க இதுக்கு நடுவுல லலிதா தேவி, லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றவாளுக்கு தெரியும், அம்பாளை உபாசனம் பண்றவாளுக்கு ஒரு சக்தி பீடம் இங்க. அது அம்பாள் தனியா லலிதா தேவி இருக்கா, அவளுடைய சக்தி பீடம். இதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இங்க வருவோம். அற்புதமா கால வேளையில நமக்கு நைமிசாரண்ய தரிசனம் அனுகிரகமாக்கி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுவாமியினுடைய பிரசாதமா அமையட்டும். பகவானை பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாருக்கும் எல்லா விதமான சௌபாகியமும் கிடைக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்றோம். ஹர நம பார்வதி பதஜே. ஒரு நிமிஷம்.